Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆட்டுக்குடல் பொரியல் தான் பார்க்க போறோம். எல்லாரும் ஆட்டுக்குடல் கிரேவி தான் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு பொரியல் எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன் வாங்க. ஆட்டுக்குடல் பொரியல் பண்றதுக்கு குடல் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் சின்ன சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீரி பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ கடாய் அடுப்புல வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், கடலெண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு ஆறு நாலு வத்தல் போட்டிருக்கேன். நாலு வத்தலை பிச்சு அதையும் போட்டிருக்கேன். பிறகு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை நான் வச்சிருந்தேன்ல அந்த கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு வத்தல், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் உள்ள போடணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வசக்கி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வசக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம வச்சிருக்க சீரகத்தை போடணும். முதல்ல வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிடுவோம். முதல்ல சீரகத்தை போடக்கூடாது. சீரகத்தை முதல்ல போட்டோம்னா கரிஞ்சு போயிடும். அதனால முதல்ல கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பிறகு நான் வச்சிருக்க ரெண்டு ஸ்பூன் சீரகத்தை நான் இப்போ உள்ள போட்டிருக்கேன். இது கூடயே நம்ம நறுக்கி வச்சிருக்க மிளகாவையும் உள்ள போட்டு ரெண்டையும் மொத்தமாக கொஞ்சம் கிண்டி விடுவோம். ஒரு ஒரு நிமிஷம் வெந்தாலே போதும். இந்த பச்சை மிளகாய் சீரகம் வெந்துடும். அது வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் சீரகம் எல்லாம் வெந்த உடனே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு அதையும் நல்லா கிண்டி விடணும். நல்லா எல்லாம் வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டணும். நல்லா மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வெட்டி கழுவி வச்சிருக்கோம்ல அந்த ஆட்டு குடலையும் அது கூட போடணும். அதையும் போட்டு நல்லா வெங்காயம் குடல் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு டக்குன்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை வேக விடணும். ஏன்னா நம்ம இதை வந்து அவிக்கலை, இந்த எண்ணெயிலே தான் அது வேக போகுது. அதனால டக்குன்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு அதை மூடி மூடி வச்சு வேக வைக்கணும். நீங்கள் இப்படி குடல் வந்து சுக்காவா பொரியல் மாதிரி பண்ணி கொடுங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம கிரேவி மாதிரி பண்ணணும்னா அதில் நிறைய மசாலா அது இதுன்னெலாம் சேரும். அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் நான் இப்படி இந்த பொரியல் மாதிரி தான் பண்ணுவேன். அந்த பெரிய குடலை கிரேவி மாதிரி பண்ணுவேன். இந்த குடல் வந்து பொரியல் மாதிரி தான் பண்ணி கொடுப்பேன். இது எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் இது ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே நான் இதை தனியாக எடுத்து பொரியல் மாதிரி தான் பண்ணுவேன். நம்ம பீன்ஸ் பொரியல் மாதிரியே இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே தான் செய்வீங்க. அதனால இப்படி செஞ்சு பாருங்க. இப்போ அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு மூணு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவு சீரகம். இவ்வளோத்தையும் போட்டு நம்ம இதை தண்ணி ஊற்றாம திரு திருண்ணி தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது.
அது திரு திருன்னு அரைச்சிட்டு வருவோம். அதுக்குள்ளே இந்த குடலுக்கு இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுவோம். ரொம்ப உப்பு போடக்கூடாது, இது ரொம்ப உப்பு இழுக்காது. அதனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு போதும். இப்போ இந்த அளவுக்கு அது கொஞ்சம் சுருண்டு வந்துட்டு இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை போடணும். அரைச்சி வச்சிருக்க தேங்காவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். தேங்காவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். அதுக்கு பிறகு அதை சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது குடல் பொரியல்னே யாரும் சொல்ல மாட்டாங்க, குடல் பொரியல்னு நம்ம சொன்னாதான் தெரியும். இல்லைன்னா பீன்ஸ் பொரியல்னு தான் நினைப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு குடல் கிளீனிங் பண்ணுற வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ குடல் பொரியல் is ready.